ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Takkaru Samayal. Biryani பிடிக்காத ஆளே இல்லைங்க. அதுவும் மட்டன் பிரியாணினா சொல்லவே வேணாம். ஆமாங்க, தித்திப்பான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான mutton biryani ஜீரக சம்பாவில் குக்கரில் எப்படி கரெக்டான பக்குவத்தில் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன 10 சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, வரமிளகாய் தூள், 4 கிராம்பு, 2 பட்டை, கல்பாசி, 2 பிரிஞ்சி இலை, 2 மராட்டி மொக்கு, ஒரு ஜாதிபத்திரி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சாய் ஜீரா, 3 அன்னாசிப்பூ, 8 பச்சை மிளகாய், நறுக்கிய 4 பெரிய வெங்காயம், நறுக்கிய 4 தக்காளி, பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி புதினா, தேவைக்கேற்ப நெய். அடுத்து மட்டனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சும்மா கழுவி எடுத்துட்டு அப்புறம் உப்பு மஞ்சள் தூள்லாம் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மட்டன் கறி வாங்கும்போது ஆடு 10லேருந்து 13 கிலோ எடை இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு மட்டன் கறி வாங்கும்போது பெரிய சைஸு பீஸாக கேட்டு கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கழுவியாச்சு. தண்ணி வடியட்டும். பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி மட்டனை தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டனை வேக வைக்கிறதுக்கு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். அடுத்து சீரகம், அடுத்து வரமிளகாய், அடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. வெங்காயம் வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அடுத்து கழுவி வச்சுருந்த மட்டன் கறியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மட்டன் வேகிற அளவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்போ தான் மட்டன் வேகும் போதே உப்பு காரம் எல்லாமே நல்லா பிடிச்சி வெந்து வரும். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அடுத்து மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். 5-6 விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் மட்டன் நல்லா வெந்து வரும். விசில் போயிடுச்சு. குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிடலாம். மட்டன் கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்துருச்சு. சூப்புக்காக கொஞ்சம் எடுத்துக்கலாம். சூப்பு குடிக்கும்போது கொஞ்சம் பெப்பர் தூளும் ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணிக்கலாம். மட்டன் சூப்பு ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. எப்போ மட்டன் வேக வச்சாலும் அரை டம்ளர் சூப்பாவது கண்டிப்பாக குடிங்க. அடுத்து பிரியாணி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூட 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கலக்கி விட்டுட்டு எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை சிம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாம் கருகிருச்சுன்னா பிரியாணி டேஸ்ட்டாக இருக்காது. அடுத்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை இடையில கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒயிட் கலரில் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். பொன்னிறம் ஆயிடுச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வணங்கினதும் வீட்டிலே ரெடி பண்ண பிரியாணி பவுடர் சேர்த்துக்கலாம். இது ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்து அரைச்ச பொடி. இது எப்படி ரெடி பண்ணுறங்கிறத கண்டிப்பாக வேறு வீடியோவில் போடுறேன். நீங்கள் இந்த பொடியை யூஸ் பண்ணலன்னா தாளிக்கும் போது ஸ்பைசஸ் கவுண்டிங்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த பொடி போட்டாதாங்க பிரியாணிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். எண்ணெய் பிரிகிற வரைக்கும் தக்காளியை நல்லா வணக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து வணக்கிக்கலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வணங்கும். தக்காளி போட்டு கிளறி விட்டதுமே அரிசியை ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் அரிசி ஊறிச்சுன்னா சாப்பாடு குழஞ்சி வந்துடும். அதனால் தக்காளி போட்டதுமே அது வணங்கி வர்ற கேப்பில் நம்மளுக்கு இந்த அரிசி ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். 2 கப்பு ஜீரக சம்பா அரிசி நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வணங்கி வந்துருச்சு. நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி புதினாவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1 கிலோ மட்டனுக்கு 1 கிலோ அரிசி போடணும். இது கரெக்டான அளவு. நான் அரை கிலோ மட்டனுக்கு அரை கிலோ அரிசி போட்டிருக்கேன். நான் போட்டிருக்க தேவையான பொருட்களோட அளவுகள் எல்லாம் அரை கிலோ மட்டனுக்கு உண்டான அளவுகள். அடுத்து வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
1 ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா வணங்கினதும் 3 ஸ்பூன் நெய் சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா வணக்கி விட்டாச்சு. அடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தா மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் எல்லாம் சேர்த்தியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 2 கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு மட்டன் வேக வச்ச தண்ணியவே அளந்து ஃபுல்லாக ஊற்றிடலாம். பத்தாததுக்கு நம்ம வேறு தண்ணி ஊற்றிக்கலாம். மட்டன் வேக வச்ச தண்ணியே 3 கப்பு வந்துருச்சு. எக்ஸ்ட்ரா நான் 1 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கழுவி வச்சுருந்த அரிசியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க. மட்டன் வேக வைக்கும் போதே நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்போம். அடுத்து குக்கரை மூடி வச்சிடலாம். ஜீரக சம்பா அரிசிக்கு ஒரு விசில் தாங்க விடணும். ஒரு விசில் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். விசில் போயிடுச்சு. குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், பிரியாணி சூப்பராக வெந்து வந்திருக்கு. கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு விசில் மட்டும் விட்டதால் சாப்பாடு அடி பிடிக்கல. ரொம்ப நேரம் ஊற வைக்காதனால சாப்பாடு குழஞ்சும் வரல. நல்லா பொழு பொழுன்னு கரெக்டான பக்குவத்துக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்களேன். குக்கரை ஓப்பன் பண்ணதுமே பிரியாணியை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். அப்போ தான் பிரியாணி பொழு பொழுன்னு இருக்கும், கெட்டியாகாமல் இருக்கும். குக்கர்லேயே வச்சுட்டிங்கன்னா அந்த சூட்டுக்கு கெட்டியாயிடும். போட்டு இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப தித்திப்பான mutton biryani சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட டேஸ்ட்டை மறக்கவே மாட்டீங்க. அப்படி மறக்கலைன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.